தமிழகம் புறக்கணிக்கப்பட்டுவிட்டது, அதற்காக நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம் என்றெல்லாம் ஓலமிடுகிறார்.
யார் இந்த டிராவல் ஆவாயா? பாக்குறதுக்கு பொம்பளை புரோக்கர் மாதிரி இருக்கா?
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
ஒன்றிய அரசு ஒன்றுக்கு உதவாத அரசு என்று சொல்லிக் கொண்டிருந்தீர்களே, ஏன் இப்பொழுது பிச்சைக்காரர்களைப் போல்?
இப்ப அப்படிதானே பேசுறேன். கீழே ஏதோ பர்பி கிடக்குது. இங்க பாருங்க, இங்க பாருங்க, பர்பி இல்ல, சும்மா சொன்னேன். குடும்ப கௌரவம் நீங்களே, அதான் பர்பி வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
மாவட்டம் தோறும் மத்திய அரசு செய்யவில்லை, மத்திய அரசு கொடுக்கவில்லை, மத்திய அரசு கொடுக்கவில்லை, கொடுக்கவில்லை, கொடுக்கவில்லை.
கருத்தடை ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி குதிச்சிட்டு இருக்கிற.
மாநில திட்டங்களுக்கு மத்திய அரசு தான் நிதி கொடுக்கிறது என்பதை ஒத்துக்கொள்கிறீர்களா?
இருங்க இருங்க இருங்க, கள்ளக்கில போடுங்க, கள்ளக்கில போடுங்க.
சார், சென்ட்ரல் கவர்மெண்ட்டை நினைச்சாலே வயிறு எரியுது சார். ஓப்பனாக சொல்லணும்னா அதுதான் சார் உண்மை. ஏன்னாக்கா அது எப்படி வின் பண்ணாங்கன்றது செகண்டரி, அதுதான் அதுவும் நமக்கு தெரியல. தமிழ்நாட்டு பீப்புளால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அவனை எந்த விதத்துலையுமே நம்ம தமிழ்நாடு பீப்புள்ஸ் வந்துட்டு எந்த விதத்துலையுமே பயன் அடையலை. ரொம்ப கஷ்டம்தான்.
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுக்குன்னு பட்ஜெட்ல பேர் வந்திருக்கணும்னா தமிழ்நாட்டில் எப்படியாவது எங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு எம்பி ஜெயிச்சு கொடுத்துருக்கணும்.
ஏய், பெரிய மனுஷன் பாக்குறேன், இல்லைன்னா பச்சை பச்சை கேட்பேன்.
ஒரு சிலது ஓகே, மற்றதெல்லாம் I don't like it, my personal opinion. என்னால் அவர் வந்துட்டு புறக்கணிக்கிறாருன்னா நம்ம அவருக்கு சப்போர்ட் பண்ணுறதுல, அதனால வேணா அவருக்கு நம்ம மேலே இதுவாக இருக்கலாம். எனக்குமே பிடிக்காது சார். I hate Modi.
ஆமா, அது என்ன உங்க பேரை வெளியே விசாரிச்சால அவன் காரி துப்புற மாதிரி பாக்குறேன்.
உங்கள்கிட்ட இன்ஸ்டாகிராம் இருக்கிறது, உங்களுக்கு எழுதி கொடுப்பதற்கு ஆள் இருக்கிறான் என்பதற்காக கடிதத்தை தட்டக்கூடாது. உங்கள்கிட்ட இன்ஸ்டாகிராம் இருக்கிறது, உங்கள்கிட்ட இன்ஸ்டாகிராம் இருக்கிறது.
அட அற போத நாயே.
முதலமைச்சர் வெக்கம் இல்லாம, மானம் இல்லாம, சூடு சொரணை இல்லாம
ஓவரா பேசுறாங்க, பாத்துக்கிட்டு இருக்கா. அட விட்றா, இதுங்க ரெண்டும் காமெடி.
மத்திய அரசு நிதி கொடுக்கல, மத்திய அரசு நிதி கொடுக்கல, மத்திய அரசு கொடுக்கறதுக்கான மாதிரி ஆட்டம். அடா டா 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 டா.
என்னடா சவுண்ட் குடுக்குற நீ? என்ன மாப்பியா லீடரா? இந்த மாதிரி சவுண்ட் எத்தனை பாத்துருக்கேன் தெரியுமா?
புதிய தலைநகரை உருவாக்கி கொள்வதற்கு ஆந்திர பிரதேசம் முறையான கட்டுமான கட்டுமான அங்கீகாரங்களோடு மத்திய அரசு அணுகிற போது இருபதாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசு சிறப்பு சிறப்பு நிதி வழங்குவதாக ஒப்பந்தத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
இப்ப வைங்க அவன் வாயில வாழைப்பழத்தை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பிரச்சாரத்துல ஆந்திராவுக்கு போய் சந்திரபாபு நாயுடு சொல்லிட்டு இருக்கிற நீர்ப்பாசன திட்டம் வந்து ஊழல் திட்டம், அந்த திட்டத்தை அமல்படுத்தினா அவங்க வந்து ஊழல் பணம் சம்பா அடிக்க போறாங்க, அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு பிரச்சாரம் பண்ணிட்டு.
लेकिन ये यूटन बाबू के लिए, ये टीडीपी के लिए ये पोलावरम प्रोजेक्ट एटीएम है, एटीएम, उसमें से निकालो।
ரெண்டு மாசம் கூட ஆகல எலெக்ஷன் முடிஞ்சு, இப்ப வந்து அந்த திட்டத்தை அரசு கைவிடாது.
Our government is fully committed to financing and early completion of the Polavaram irrigation project, which is the lifeline.
Which is the lifeline for Andhra Pradesh and its farmers.
அதானே, ஏமாறுற மக்கள் இருக்க வரைக்கும் நீங்க என்ன வேணா வைக்கலாம், என்ன வேணா பண்ணலாம், நீங்க உங்களை ஒன்றும் செய்ய முடியாது.
சந்திரபாபு நாயுடுவோட கனவை நிறைவேற்றுவோம்னா உங்க கனவு என்ன?
இப்ப என்னங்கிறதுக்கு
அமராவதி புதிய தலைநகராக உருவாக்குவதற்காக வழங்கப்பட்ட சிறப்பு நிதி உனக்கு வேணும்னா, தமிழ்நாட்டுக்கு வேணும்னா தமிழ்நாட்டையும் மூணு மாநிலமாக பிரி. ஒன்று சேலத்தை மையமாக வச்சு ஒரு மாநிலம் பிரி, அல்லது திருச்சியை மையமாக வச்சு ஒரு மாநிலம் பிரி, மதுரையை மாநிலமாக வச்சு ஒரு மாநிலம் பிரி.
இவனை செருப்பு கழட்டி அடிக்கலாமா இல்லையா? செருப்பு இல்லைன்னா கூட பரவாயில்ல, கவலைப்படாதீங்க. யாராவது பக்கத்தில் இருந்தனாக்கா கழட்டி தாராளமாக இந்த மாதிரி ஆட்களை அடிக்கலாம்.
அப்படி ஒரு புதிய தலைநகரை நீ உருவாக்கினால், புதிய மாநிலம் பிரிப்பதற்கு சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டால், நாங்கள் அந்த புதிய தலைநகர் உருவாக்குவதற்கு பதினஞ்சாயிரம் கோடி, மூணு தலைநகரம் என்றால் மூணு மாநிலம் என்றால் பதினஞ்சாயிரம் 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 நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாயை பதினஞ்சு நாளில் வாங்கி கொடுப்பதற்கு நாங்கள் தயார்.
ஒரு நிமிஷம் கொஞ்சம் உள்ள வரீங்களா?
எதுக்கு?
கறி வெந்துருச்சா இல்லையான்னு பார்த்து சொல்லணும்.
அடுப்பு எங்க போட்டிருக்காங்க?
உள்ள போட்டிருக்காங்க.
வாயில குச்சிய வச்சே குத்திட்டாயா.
ஆந்திர பிரதேசத்துக்கு கொடுத்த பதினஞ்சாயிரத்தை கணக்கு காட்டி கேட்கறீல்ல, நீ தமிழ்நாட்டை மூணு மாநிலமாக பிரிக்க தயாரா?
அடி உங்க கறி முட்டை ராஸ்கல், நில்றா அவனு. டேய் நில்றா பட்டமா.
தமிழகத்துல சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு? தமிழகத்துல சட்ட ஒழுங்கு தொடர்ந்து எப்படி இருக்கு?
உங்க வாயால தான் இந்த சட்டம் ஒழுங்குங்கிற வார்த்தையே கேட்கிறேன் நான்.
ஏன் இருபது வருஷமா கோமால இருந்தியா?
ஏன்னா சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து போயிருக்கு.
யார சொல்றான்?
அதனால சட்டம் ஒழுங்கு முழு சீர்குலைவு. போன ஜூன் மாசம் மட்டும் ஒரு மாசத்துல நூத்தி முப்பத்தி ஓரு கொலைகள் நடந்திருக்கு.
மன்னியுங்கள் மன்னா, அவசரத்தில் உண்மையை உளறிவிட்டேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல இருபத்தி ஆறு வரக்கூடிய தேர்தல்ல நீங்க வந்து அதிமுக கூட கூட்டணி வச்சீங்கன்னா நிறைய வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
ரெண்டாயிரத்தி
தாய் தந்த பிச்சையிலே வளர்ந்தேன் அம்மா.
ஓஹோ, அப்படி வளர்ந்து உடம்பா இது? பட் அந்த வெற்றி வாய்ப்புக்காக நீங்க மீண்டும் அதிமுக கூட கூட்டணி வைப்பீங்களா?
இந்த ஒரு கேள்விக்கு மாத்திரம் நான் பதில் சொன்னது இல்லை. காரணம் என்ன? கூட்டணி பற்றி முடிவு செய்ய வேண்டியது யாருக்கு எந்த தொகுதி ஒதுக்கிறது அப்படிங்கிற அதிகாரம் பிஜேபியினுடைய பார்லிமெண்ட் போர்டுக்கு தான்.
அப்படின்னா நீங்க ஒரு செல்லா காசுன்னு சொல்லுங்க.
சிக்ஸ்டீன் சீனியர் லீடர்ஸ் அதுல இருக்காங்க. அந்த டொமைன்ல நான் கருத்து சொல்வது பொருத்தம் இல்லைங்கிறனால இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லல.
டே கோதண்டம், உன் வயசுல ராஜீவ் காந்தி இந்தியாவுக்கே பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாரு. நீ என்னடானா இங்க தட்டின்னு இருக்க. தருதல போ, போய் டீ சொல்லு போ.
ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்த ஆயிரம் ரூபாய் பயிலுக எதுக்கு எடுத்தாலும் ஆயிரம் ரூபாய். எந்த என் பிள்ளைகள் என் தங்கச்சிகள் கல்லூரிக்கு போகும்போது எனக்கு ஆயிரம் ரூபாய் காசு கொடுங்க அப்பதான் படிக்க போவேன்னு யார் சொன்னா?
ஒண்ணுமே கிடையாது. ஒரு ஆயிரம் பேர் நம்ம ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது என்பது பெரிய தொகை இல்லை. சில ஒரு ஆயிரம் பேர் மாசம் மாசம் வங்கியில போட்டுறேன்னா ஒரு தொகை பெரிய தொகை இல்லை. ஒவ்வொன்றுக்கும் நம்ம அப்படி கெஞ்ச வேண்டியது. பொதுக்குழுவா, ஆ. அடுத்து என்ன, அதுக்கு ஒரு பொங்கல் விழாவா, அது இப்படி ஒவ்வொன்றுக்கும் நான் ரொம்ப கஷ்டமாயிரும், திணற வேண்டியது.
டேய் நாய, இந்த மாதிரி மாறி மாறி ஜனம் கேட்டு நீ பிச்சை எடுக்கிறதுக்கு செத்து போயிடலாம்டா.
ஆயிரம் ரூபாய், அதை பத்தி உங்க மதிப்பு என்ன?
ஒரு சண்டே செலவு சார்.
பிளவுஸ் தைக்கலாம்.
ஒரு பிளவுஸ் தைக்கலாம். ஓகே, எஸ். கீழ
ஒரு டின்னர் போயிட்டு வரதுக்கு ஆயிரம் ரூபாய்.
ஒரு டின்னர். ஆனா உண்மையிலே ஒரு ஆயிரம் ரூபா அப்படின்னா என்ன? ஆயிரம் ரூபாயின் அருமை என்னவென்று உங்கள் மனைவிகளுக்கு சொல்லுங்க.
அந்த பணம் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு ஐயாயிரம் தேங்காய் விற்கணும்.
ஐயாயிரம் தேங்காய் விற்கணும்.
வித்தா அந்த லாபத்தை எடுத்து
ஐயாயிரம் தேங்காய் வித்தா தான் அதுல ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்.
கிடைக்கும்.
இதான் கேட்கிறேன்.
எட்டு ஹவர் நம்ம மிஷின்ல நின்று வேலை செய்யற அந்த ஒரு நாள் கூலி தான் சார் அந்த ஆயிரம் ரூபாய். அவங்க நினைச்சு பார்க்கணும், ஒரு நாள் நம்ம ஹஸ்பண்ட் நின்று ஒரு இடத்துல நின்று ஒரு ஒரு மிஷினை வந்து எட்டு ஹவர் ஓட்டினாதான் அந்த ஆயிரம் ரூபாய் ஒரு நாள் கூலியா நம்ம வாங்குறோம். அவங்க அதை நினைச்சு நம்ம ஃபீல் பண்ணி சொன்னா அந்த ஆயிரம் ரூபாய் அவங்க செலவு பண்ணதை யோசிக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே, வேற ஆயிரம் ரூபாயின் அருமை.
அடுத்து மந்த்லி மந்த்லி சேலரியை விட இந்த ஹாலிடே ஒர்க்லாம் போனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பே கிடைக்கும். என்னோட ஹாலிடே பே, நான் இப்போ இந்த பக்ரீத்துக்கு போறேன், இப்போ தீபாவளிக்கு போறேன், பொங்கலுக்கு போறேன்னா அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய். அந்த ஒரு ஆயிரம் ரூபாய்க்காக குடும்பத்தோட இருக்கிற சொந்த சந்தோஷத்தை விட்டுட்டு நான் அதுக்காக போறேன் ஒரு ஆயிரம் ரூபாய்க்காக.
டே ஷிஃப்ட் பண்ணோம்னாக்கா ஐநூறுரூவா தராங்கண்ணா சார். தௌசண்ட் ருபீஸுக்காக நைட் எல்லாம் தூங்கின பிறகு ஒர்க் பண்ணுவோம். அந்த ஆயிரம் ரூபாய்க்காக நைட்ல ஒர்க் பண்றவங்க அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களும் நாட்டில் நிறைய பேர்.
ஆணவ படுகொலைக்கு எதிராக நீங்க என்ன? சாமி, இது எமோஷன் தான். பெற்றோர்கள் இருக்கக்கூடிய அந்த கோபமும் இதுவும் அக்கறையினால தான் வர்றதுதான். அது வன்முறை அல்ல, அது ஒரு கலவரம் அல்ல. எது நடந்தாலும் நல்லதோ கெட்டதோ இது எல்லாமே அக்கறையின் காரணமாக நடக்கிறது தான் கண்ணா.
இது ஆணவ கொலை, சாதி ஆணவ கொலை, சாதி ஆணவ கொலைம்பா. நான் அது குடிப்பெருமை கொலைம்பேன். எனக்கு சாதி தமிழ் இல்லை, தமிழனுக்கு சாதி இல்லை. நாங்கள் குடிகள் தான்.
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா, நீங்க மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணு, நீ மெண்டலா நீ?
அதனால பொது புத்தியில என்னன்னா, எந்த குற்ற குற்றச்செயல்களுக்கும் முதல்ல குறவர் இளைஞர்களை பெண்களை பிடிச்சு கொண்டு உள்ள போட்டுருவான்.
அந்த நேரம் பார்த்து இந்த பாசிமணி வீசிக்கிற பிள்ளை மாயாண்டி குடும்பம் சார், மாயாண்டி குடும்பம் சார், நாங்கெல்லாம் உங்கால சார்.
தொட்டதுக்கெல்லாம் தூக்கிட்டு போய் காவல் நிலையத்துல வச்சு அடிக்கிறாங்கன்னா இந்த வழக்கை ஒத்துக்க, இந்த செயின் அத்தேன், இந்த வீட்டுல நான் திருடினேன்னு ஒத்துக்க. அவனுக்கும் இந்த திருட்டுக்கும் ஒரு சம்பந்தம் இல்லை, ஒரு சம்பந்தம் இல்லை. ஆனால் அவனுக்கு ஏன் அவனுக்கென்று குரல் இல்லை, அவனுக்கென்று அரசியல் வலிமை இல்லை, அதிகாரம் இல்லை. அவன் ஒடுக்கப்பட்ட அடித்தட்டு மக்களாக இருக்கான்.
அப்படி கூட்டிட்டு போயிட்டாங்க. அந்த நேரம் பார்த்து இந்த பாசிமணி வீசிக்கிற பிள்ளை மாயாண்டி குடும்பம் சார், மாயாண்டி குடும்பம் சார், நாங்கெல்லாம் உங்காலு சார்.
அந்த இடத்தில் அவனுக்காக குரல் கொடுத்து கூட நின்று தோள் கொடுத்து நிற்க வேண்டியது ஒவ்வொரு தமிழச்சி மார்ல பால் குடித்த மான தமிழ் மகனின் கடமை என்பதை நீ புரிஞ்சுக்கணும்.
படியில ஏறிட்டு கேவலமா, படியில ஏறிட்டு கேவலமா கேவலமா. ஏன்னா இனத்தோட சேருதா, ஏன்னா இனத்தோட சேருதா.
ஏன் அவனுக்கென்று குரல் இல்லை, அவனுக்கென்று அரசியல் வலிமை இல்லை, அதிகாரம் இல்லை.
அந்த நேரம் பார்த்து இந்த பாசிமணி வீசிக்கிற பிள்ளை மாயாண்டி குடும்பம் சார், மாயாண்டி குடும்பம் சார், நாங்களாம் உங்க சார், அப்பா சார், மாயாண்டி குடும்பம் sir, hello sir, sir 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 போடு சார் போடு, பூரா எல்லாம் ஆள் சும்மா பாசி இதுல நிறைய பொங்க விட்டு சாமியார் மாதிரி உள்ள போறாங்க.
உன் பிறவி கடமை, அதை புரிஞ்சுக்க நீ.
இப்படிதான் டிரைவர் துப்புனா.
ஏன் அவன் ஏன் துப்புனா?
அவன்கிட்ட கடன் சொன்னா
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.